ரசுலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசலம் இடத்தில் ஒரு நவித்தொடர் வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் அவனுடைய அடியார்களில் யாரை அல்லாஹ் நேசிக்கிறாள் என்ன கேள்வி பாருங்க இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் படித்ததில் என்னை ஆச்சரியப்படுத்திய ஹதிஃபில் இதுவும் ஒன்று ரசாஹி சல்லல்லாஹு அலிக் வசலம் சொன்னார்கள் அஹபு நசி அல்லாஹ் மனிதர்களில் மனிதர்களில் அல்லாவிற்கு மிக நேசத்துக்குரியவர்கள் அல்லாவிற்கு மிக அன்பிற்குரியவர்கள் யார் என்றால் மனிதர்களுக்கு பலனுள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள் தன்னோடு வாழக்கூடிய படைப்பினத்திற்கு மனித இனத்திற்கு முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமல்ல இந்துக்களுக்கு மட்டுமல்ல உலகத்தில் மனிதன் என்ற உருவத்தில் தோற்றத்தில் பிறந்த எல்லோருக்கும் பலனுள்ளவனாக வாழ்பவனே அல்லாவிற்கு விருப்பத்திற்குரியவன் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதா சொல்லாஹு அழகம் சொன்னார்கள் அசோல் அலஹி வல்லம் அவர்கள் ஒரு ஹதீசில் சொன்னார்கள் அல்லாஹ் நாளை மறுமையில் ஒரு அடியானை பார்த்து கேட்பான் நான் நோயிற்று இருந்தேன் ஏன் நலம் விசாரிக்க வரவில்லை நான் தாகித்திருந்தேன் ஏன் என் தாகத்திற்கு தண்ணீரை கொடுக்கவில்லை நான் உணவுக்கான தேவையில் இருந்தேன் ஏன் எனக்கு உணவை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கேட்பான் அந்த அடியான் கேட்பான் நீயா இறைவா நீயா என்னிடத்திலே உணவை கேட்டாய் நீயா என்னிடத்திலே தண்ணீரை கேட்டாய் நீயா என்னிடத்திலே தேவைக்காக வந்தாய் அப்போது அல்லாஹ் ரபுல்லாலமின் சொல்வான் என் அடியான் ஒருவன் என் படைத்த படைப்பில் ஒருவன் என் அடிமை ஒருவன் மனிதன் ஒருவன் நோயிற்று இருந்தான் அவனை நீ நலம் விசாரிக்க செல்லவில்லை என் என் அடியான் ஒருவன் தாகித்திருந்தான் அவனுடைய தாகத்திற்கு நீ தண்ணீரை கொடுக்கவில்லை என் அடியான் ஒருவன் உணவுக்கு தேவையில் இருந்தான் அவனுக்கு நீ உணவை கொடுக்கவில்லை அவனை நீ நலம் விசாரித்து விசாரித்திருந்தால் என்னை அவனிடத்தில் பார்த்திருப்பாய் அவனுடைய தாகத்தை தனித்திருந்தால் என்னை அவனிடத்திலே பார்த்திருப்பாய் அவனுக்கு உணவை கொடுத்து அவனுடைய பசியை நீக்கி இருந்தால் என்னை அவனிடத்திலே பார்த்திருப்பாய் அங்கே இஸ்லாம் கிறிஸ்தவம் இந்து என்ற கிடையாது அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஒரு மனிதன் ஒரு பாதைகளில் நடந்து சென்றான் தாகம் ஏற்படுகிறது கிணறு கிணறு இருக்கிறது இறங்கி தண்ணீர் குடிக்கிறான் கிணற்றில் இருந்து வெளியே வந்து பார்க்கிறான் ஒரு நாய் தண்ணீருக்காக தாகத்தில் அங்கு இருக்கக்கூடிய சகதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை நாக்கால் தடவி இருக்கிறது அவன் சொல்லுகிறான் அந்த அடியால் இந்த நாய் எனக்கு ஏற்பட்ட தாகத்தை போன்ற அதுவிற்கும் தாகம் ஏற்பட்டிருக்கிறது என்று கூறி மறுபடியும் கிணற்றில் இறங்கி அந்த நாயுடைய தாகத்திற்கு தண்ணீரை கொடுத்து அந்த நாயை திருப்திப்படுத்துகிறான் அல்லாஹுடைய அலஹி வசலம் சொன்னார்கள் இந்த அடியானுக்கு இறைவன் அல்லாஹ் நன்றி செலுத்தினான் அவனுடைய பாவத்தை மன்னித்தான் ஒரு நாய்க்கு செய்யக்கூடிய அந்த உதவியை அந்த நீரை கொடுத்தலை அல்லாஹ் தனக்கு செய்யக்கூடிய உதவியாக கருதி அந்த அடியானுக்கு நன்றி செலுத்துகிறான் படைப்பினத்திற்கு நன்றி செலுத்தினால் படைத்தவனுக்கு நன்றி செலுத்துதலுக்கு அது சமம் படைத்தவன் படைப்பினங்களை நோவினைப்படுத்தினால் படைத்தவனை நோவினைப்படுத்தலுக்கு சமம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அழகி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு பெண் ஒரு பூனை கட்டி கொடுமைப்படுத்திய காரணத்தால் உணவளிக்காமல் தண்ணீர் கொடுக்காமல் அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு நரகத்தை கொடுத்தான் ஒருவன் பாதையின் வழியாக நடந்து சென்றான் தொல்லை தரக்கூடிய ஒரு முள்ளை அகற்றினான் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் சுஹானல்ல ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டினால் சொர்க்கம் சக மனிதன் என்றால் அவன் இந்துவாக இருந்தால் என்ன அவன் கிறிஸ்துவனாக இருந்தால் என்ன அங்கே அவன் முஸ்லீமாக இருந்தால் என்ன அவன் எந்த மதத்தை பின்பற்றுவனா பின்பற்றவனாக இருந்தால் என்ன மதமே இல்லை என்று மறுப்பவனாக இருந்தால் என்ன அவன் இறைவனால் படி படைக்கப்பட்ட ஒரு மனிதன் அங்கே மத வேற்றுமைகள் அங்கே இன அங்கே மொழி வேற்றுமைகள் அங்கே நாடு வேற்றுமைகள் அங்கே நிற வேற்றுமைகள் எல்லாம் அங்கே வராது அதை அதை அதைத்தான் இஸ்லாம் ஒரு முஸ்லிமுக்கு போதிக்கிறது உதாரணமாக பள்ளியில் தொழுகை நடக்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் தீப்பற்றி எரிகிறது அங்கே மனிதர்கள் கூச்சல் அடிக்கிறார்கள் இங்கே தொழுகையா அந்த மனிதர்களுக்கு உதவி செய்தலா இஸ்லாம் சொல்லுகிறது இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது அந்த மனிதர்களுக்கு சென்று உதவி செய் இதைவிட அது மேலானது அது இப்போது அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் அபுல் அலமின் மனிதர்களில் யாரை அல்லாஹ் நேசிக்கிறார் மனிதர்களுக்கு பலனுள்ளவனாக வாழக்கூடியவர்களை வாழக்கூடியவர்களை ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் இடத்திலே அந்த நபித்துலர் மே மேலும் ஒரு கேள்வியை கேட்கிறார் செயல்களில் மனிதன் செய்யக்கூடிய செயலில் அல்லாவிற்கு விருப்பமான அல்லாஹ் நேசிக்கக்கூடிய செயல் எது கேளுங்கள் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் விளக்கம் சொல்ல முடியாது விளக்கம் சொல்ல தேவையில்லாத வார்த்தைகள் அது ஒரு சகோதரன் முஸ்லிமுடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துதல் செயல்களில் அல்லாவிற்கு விருப்ப விருப்பம் அளிக்கக்கூடிய செயல் சுஹான் அல்லா அல்லது அவனுடைய கஷ்டத்தை நீக்குதல் அல்லது அவனுடைய கடன் கடன் சுமையை நீக்குதல் அல்லது அவனுடைய பசியை நீக்குதல் இந்த செயல்கள் எல்லாம் அல்லாவிற்கு விருப்பமான செயல் தொழுகை மட்டுமல்ல ஜகாத் மட்டுமல்ல அல்லாஹுடைய பாதையில் தங்களுடைய நிறங்களையும் தோற்றங்களையும் மாற்றிக்கொள்ளுதல் மட்டுமல்ல சொல்ல ரசூனுலாஹி செல்ல மேலும் சொன்னார்கள் ஒரு அடியான் தன்னுடைய தேவைக்காக இருக்கும்போது அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அவனோடு நடந்து சென்றால் ரசூனுலாஹ் சொன்னார்கள் மஸ்ஜிது நபவி மதினாவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை கை காட்டி இந்த பள்ளிவாசலில் முப்பது நாட்கள் இழத்திக்கா இருப்பதை விட பள்ளியில் அமர்ந்து வணக்க வழிபாடுகள் செய்வதை விட இது மேலானது மேலும் சொன்னார்கள் அவனோடு நடந்து சென்று அவனுடைய தேவை நிறைவேறி விட்டதென்றால் அல்லாஹ் உன்னுடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் உறுதிப்படுத்துவான் அல்லாஹு அகிபர் அல்லாஹ் அகிபர் என்ன அழகிய தீனில் அல்லாஹ் நம்மை படைத்து இருக்கிறான் என்று பாருங்கள் அபுபக்கர சித்தி கரது அல்லாஹ் இடத்திலே அவர்கள் இருக்கக்கூடிய சபையில் அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் ஒரு முறை கேட்டார்கள் யார் இன்றைய தினம் நோன்பாலி அபூபக்கர் சொன்னார்கள் நான் யார் இன்றைய தினம் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது அபுபக்கரதிகளான் சொன்னார்கள் நான் யார் என்று ஒரு ஏழைக்கு உணவளித்தது அபூபக்கி கரதி அல்லாஹ் சொன்னார்கள் நான் யார் என்று ஒரு ஜனாஜாவை பின்தொடர்ந்தது அபுபக்கரதிகளான சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே நான் அபூபக்கரை பார்த்து அல்லாஹுடைய தூதர் அழகி வசல் சொன்னார்கள் சொர்க்கத்திற்கு ஒரு மனிதனை சேர்க்கக்கூடிய எல்லா செயல்களையும் அபுபக்கரின் வைத்திருக்கிறார் என்று இது பலனுள்ள வாழ்வு அங்கே நோன்பு மட்டுமல்ல ஒரு நாளில் அங்கே தொழுகை மட்டுமல்ல ஒரு நாளில் அங்கே ஜனாசாவை பின்தொடர்ந்திருக்கிறார் இறந்தவரின் பின்தொடர்ந்து அடக்கம் செய்திருக்கிறார் ஒரு நோயாளியை விசாரித்திருக்கிறார் ஒரு ஏழைக்கு உணவு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அகிபர் தொழுகை மட்டுமல்ல இஸ்லாம் ஜகாத் மட்டுமல்ல இஸ்லாம் லா வாயால் பரப்புதல் மட்டுமல்ல இஸ்லாம் செயல்களில் குணத்தில் எம்மை சீர்படுத்தி அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய குணமாக மாற்றி அல்லாஹுடைய நேசத்தை அதன் மூலமாக தேடுதல் தான் இஸ்லாம் இடத்திலே ஒரு நபித்தோடர் கேட்டார் அல்லாஹுடைய தூதரை ஒரு பெண் வணக்க வழிபாட்டில் முழுமையாக இருக்கிறாள் ஐந்து வேலை தொழுகையை தொழுகிறார் இரவு வணக்கத்தை தொழுகிறாள் கடமையான நோன்பை நோக்கிறாள் அதிகமாக தான தர்மங்கள் செய்கிறாள் ஆனால் அந்த பெண்ணால் அண்டை விட்டார் நோவினை அடைகிறார் இந்த பெண் யார் அல்லாஹுடைய தூதரே

அகில உலகத்திலே பிறந்த எல்லோருக்கும் அவன் ரப் இறைவன் அவன் அவன் முஸ்லிம் என்று கிறிஸ்தவன் என்று இந்து என்று நோவினை செய்வதில் பார்க்க மாட்டான் உதவி செய்வதில் பார்க்க மாட்டான் மனிதர்களுக்கு அவருடைய தேவையை நிறைவேற்றுவது இறைவனுடைய கடமை அது அந்த கடமை அல்லாஹ் நிறைவேற்றுவதற்கு தேர்ந்தெடுத்த கூட்டத்தில் சிறந்த கூட்டம் அல்லாஹ் இலாஹி அல்லாஹுவை சுமந்திருக்கக்கூடிய நானும் நீங்களும் ஆனால் செயல் என் சமூகத்தில் எப்படி எப்படி அல்லாஹ் நேசி நேசிக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய நேசம் நமக்கு வேண்டும் என்றால் சொன்னார்கள் மனிதர்களுக்கு பலனுள்ள வாழ்வை வாழ் உன் மூலமாக ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்ற வாழ்க்கையை வாழ் அல்லாஹ் உண்மை நேசிப்பான் அல்லாஹ் உன்னை நேசிப்பான் மரணமாகும் போது மரண தருவாய் நெருங்கும் போது கண்களை மூடும் போது என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று திரும்பி பார்க்கும் போது கோடிகளை சேர்த்து குடும்பத்தை ஒரு பெரிய அரண்மனையில் வாழ வைத்து சொகுசாக கார் பங்களா என்று வாழ வைத்து குடும்பத்திற்கு சொத்துக்களை பரம்பரை பரம்பரையாக சேர்த்து செல்கிறோம் என்ற திருப்தி திருப்தியா திரும்பி பார்க்கும்போது என்னால் பலனடைந்த இறைவனுடைய உதவியைக் கொண்டு பலனடைந்த வாழ்வுடைய மக்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் நான் இறந்த பிறகு எனக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் நான் சென்றால் என் இடம் நிரப்பப்பட முடியாத இடமாக மனித இனத்திலே இருந்து இருக்க வேண்டும் என்ற பலனுள்ள வாழ்வோடு மரணிப்பது மரணமா என்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்ற வாழ்க்கையை சுமந்து மரணிப்பதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடிய மரணம் என் குடும்பம் என் குழந்தை என் என் சந்ததிகள் என் என்னை சார்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கை இல்லை அது ஒரு முஸ்லிமாக வாழ்க்கையாக ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையாக இருப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான் அல்லாஹுடைய நேசம் வேண்டுமென்றால் அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டுமென்றால் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய இந்த மனித இனத்திற்கு பொதுவாக எல்லோருக்கும் பலனுள்ள வாழ்வை வாழ்ந்தால் தான் அல்லாஹ் நேசிப்பான் அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்வை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும்